புண்ணாக்கு வாயில எனக்கு வந்துருதுனாச்சு.
நோனிக்கு போ.
சரி, அந்த பாட்டு வேணாம், உங்களை நம்ம வேற பாட்டு பாடுவோமா?
வேணாம். ஆ ஆ போடுமா.
ஆ? பஞ்சவர்ண நான் பச்சை கிளி.
அது வேணாம், நீ அது என் வாயை வர சொல்லாது.
மாப்பிள்ளைகளா பத்தியா சேட்டையா? டேய், நான் ஒருத்தருக்கு பயப்பட மாட்டேங்கிறீங்க.
அதான் எங்க டேடிய கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, இந்த ஆட்டம் ஆடுறீங்களே.
உண்மையாடா? டேய்,
எங்க டேடி இல்லாம நான் நாடகத்துக்கு வந்தோம்னா என்ன ஆட்டம் ஆடுவீங்க?
கொஞ்ச நேரத்துல வந்து உப்ப நாம டும்மிடுவேன்.
ஆ
பஞ்சவர்ண நான் பச்சை கிளி, என் மாமாவுக்கு நான்
என்ன
சரியா? அதை அதான் டெஸ்ட் பண்ணது. மைக் எடுக்குதான்னு அதை பார்ப்போம்.
ஆ
அது முன்னாடி ஏன்டா முந்திரைங்க நீங்க? இந்தா விளக்க கேட்குறேன் பாரு.
செக்ஸ் வீடியோ
கொட்டையில முடி முளைக்கிறப்ப எனக்கு தெரியும்.
அவன் கொட்டையில என்ன மசுரே முளைக்கல,
வேணாம், ஒன்றா
எங்கம்மா எங்கம்மா
நாலு மசுறு பத்தே வந்திருக்குது.
என்னால் முடியல.
இன்னும் வாங்கி ஒட்டலாட்டு இருக்காங்க.
பஞ்சவர்ண நான் பச்சை கிளி, பச்சை கிளி, என் மாமாவுக்கு நான் புடிச்ச கிளி, நீதான் எனக்கு பாகுபலி, நான் சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி, கொஞ்சம் போடுவேன் மூலிப்பு, நான் மலைக்கு போடுவேன் துளிப்பு.
பச்சைக்கிளி பச்சைக்கிளி பாகுபலி தீபாவளி
இந்தா இந்தா ஏ இந்தா இந்தா ஏ இந்தா இந்தா ஏ இந்தா இந்தா ஊட்டியா பில்குயின்னு, ஏ ஃபிகர் தாண்டா வேர்ல்டு பியூட்டி குயின்னு, கொக்கா கோலா ஏ கொக்கா கோலா ஏ கொக்கா கோலா ஏ Coca Cola ஏ முக்கால போட்டு.
ஓஹோ இந்தா இந்தா ஓஹோ ஓஹோ Coca Cola Coca Cola Coca Cola.
கேட்கலையாடா பேசுனதே?
நான் பாடல் தான்ப்பா பாடினேன், தப்பா தவறா ஏதாச்சும் பாடினேனா நானு?
ஒண்ணுமே கேட்க நீங்க
இல்லை இல்லை, ஏ ஏதாச்சும் சொல்லி
கொக்கோ கோலாவா சொல்லிட்டு இருந்துச்சியா?
நீங்க
ஆள் அழகாத்தானே இருக்க, அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டியா?
பாப்பா, எனக்கு எங்க மாமனை பார்க்கணும் போல.
பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டு சோனின்னு உட்காந்துருக்குற, கல்யாணம் ஆயிடுச்சோ?
எங்கடா உள்ள இருக்கு
ஆயிடுச்சா இல்லையா? ஆ ஆகலையா? எனக்கு ஆயிடுச்சு, வாய்ப்பு இல்லை.
போயிட்டுக்கிட்டு வந்துட்டார்.
நேரங்காலம்.
கொக்கா கொல்லா குலுக்கி வச்சா பொங்கும், ஏ ஆளு அவன் நடந்து வந்தா பங்கம்.
ஓஹோ
தீபாவளிக்கு தீபாவளி தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த புடவை அதை கட்டிக்கிட்டு இப்போ நானும் வருவேன்.
வாங்கி தந்த புடவை தீபாவளிக்கு வாங்கி தந்த புடவை. டேய் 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 நீ ஏன்னா ம மகளை உனக்கு
ஆட இங்கன போய் தலை தங்கச்சி
பச்சைக்கிளி. ஏய் ஏய் சம்பு மகாதேவ்.
அதே புண்டை பெட்டி
ஆமா,
அம்மா
புண்டு போன பெட்டி.
நீ வந்தா சுத்தமாக புண்டு போயிரு.
பத்து வயசு வரைக்கும் பால் குடிச்சு வளர்ந்தவன்.
ஆமா,
என்னைய விட ஒரு ஆ
பத்து வயசு வரைக்கும் பால் குடிச்சா ரொம்ப செத்தே இருக்குமியா?
என்னைய விட ஆறு மாசத்துக்கு ஆறு மாசம் இளையவன் நினைக்கிறேன்.
என்ன பண்றது?
நாங்கள் ரெண்டு பேரும்
ஆமாம் ஆமாம்,
கர்மம் கர்மம்.
ஒரே தாய்கிட்ட பால் குடித்தோம்.
சரியப்பா, நான் உங்ககிட்ட வந்துடவா?
வாசாமி,
போ போ.
ம்
நான் அப்ப எனக்கு ஒரு ஆள் இருக்கு, அது வரமாட்டேங்குது.
வந்தா நல்லா
நம்பி ஏக்கத்திலேயே உள்ள இருக்குது.
ஏனே நீ வேற.
எம்மா பேரு தாண்டா அஞ்சல, அவ கபில்னு பூந்துட்டாடா நெஞ்சில, உன்னால தான் நானு வந்து கெஞ்சல, நான் மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன்.
நிலவுல காட்டு பள்ளமா உள்ள என்ன மீனாட்டம் ஆடுற பொண்ணு உசன சீருற நாகினி போல அக்கா சுந்தரடி ஓ பின்னால துடுப்புன்னு ஓட்டி வாடி நீதான் எனக்கு வேணும். கண்ணை மூடி திறந்து பார்த்தா நீ காணும். சில்லாக்கி பிள்ளாக்கி நான் சின்ன போட்டா சிலேபி மாமா கிட்ட காட்டாதடி பிம்பிளிக்கு தலாப்பி. என் மைமா என் மைமா என் மாமே எனக்கு தாமா.
ஓஹோ அம்மா எனக்கு அம்மா
என் மைமா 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 என் மாமே எனக்கு தாமா.
மைமா
என் மைமா
மைமா பெருத்தாண்ட அஞ்சலை அவ வச்சுக்கிட்டு போயிட்டாட நெஞ்சில. பொட்டு வச்ச ரங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம். தொட்டு தட்டு தே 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 தே
நீங்க பொட்டு வச்ச
ஆ இங்கே
தங்க கூடம் ஊருக்கு மணிமகுடம். உனக்கு ஏற்கனவே தெரியும்.
ஏ எங்க அப்பா பாது. சரி, என்ன தம்பி மணிவேலு, நான் உங்ககிட்ட வந்துடவா?
ஆ என் மருமைகிட்ட போமா, அவன் கிளீனாக
ரெண்டுல நீ ஒன்ன தொடுமா.
ஏய் இருடா, அவன் விஷக்காரங்கிட்ட இப்படியா பாட்டு போட முடியும்?
அட பாட்டுப்பா,
ஐயோ, அவன் கேட்கறான் பாரு, ரெண்டாவது ஒன்று புண்ணான்னு.
டான்ஸ் கரப்புல பாடுற பாட்டுல மூடாய் பக்கத்துல எந்திரிச்சு ஓடிடணும். போயிடு.
ஏய் எனக்கு ஆள் இருக்குது.
ரெண்டுல நீ ஒன்ன தொடுமாமா, இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா? ஜல்லிக்கட்டு கலரட்டிதாமா, நீ தும்ப விட்டு வாழ முடியுமா?
அது வேணாம்மா.
இந்த பாட்டுக்கு இப்படி போனா நல்லாவா இருக்கும்? எப்படி போனோம் தெரியுமா? ரெண்டுல நீ ஒன்ன தொடுமாமா, இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாம்.
தொடலாமா
ஜல்லிக்கட்டு காலரட்டிதாமா, நீ தும்ப விட்டு வாழ போட்டி.
வள தொடலாமா
பாய் மேலே பூ போட்டு
போட்டு புது பாட்டு புது பாட்டு
அடி போமா புது பாட்டு. ஆமா ஆமா அதுதானே அழுக்காத விளையாட்டு.
அதுதானே அதுதானே விளையாட்டு விளையாட்டு.
ரெண்டுல மாமா ரெண்டுல அட ரெண்டுல இப்போ ரெண்டுல.
ரெண்டுமே இல்ல. அத போய் ஏன் சொல்லுவான்?
ரெண்டுல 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 ரெண்டுல
ரெண்டுல ஏன் போவானு?
ஆமா ஆ ஆமா
நமக்கு ஏன் இந்த தொல்லை? நம்ம பேசாம வேற வாக்குல போவோம்.
வேற பாட்டு அவனுக்கு இருமா, நல்லா யோசிக்கணும். அவனுக்கு
அவனுக்கு நல்ல பாட்டு பாடணும். நீங்க சொல்லுங்கப்பா, நான் பாடுறேன்.
அவன் கலருக்கு தகுந்த மாதிரி கருவா பையா அது சேராதுடா.
சேராது.
ஆஹா கருவா பையா கரைச்சி போட்டாங்க மனுஷன், அது சேராதுடா. சரி பாடு.
அவனுக்கு பாட்டு பாடினாதானே?
அவன் கலர், அவனுக்கு நான் பிள்ளைய கொடுத்து நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும்.
அவனுக்கு பா பாடினா தானே?
அவன் கலருக்கு ஏற்ற மாதிரி பாடு.
சரி சரி செட் ஆகாதுப்பா, செட் ஆகாது.
ஆ செட்ட
எதுவுமே வராலே வரலையே.
பூவே பூ அதுல
இவன் என் கூட பிறந்தவனாடா டேய்.
ஐயோ, அதனால நம்ம போவேணாம். நம்ம வந்த வாக்குல அது
ஆ
ஆமா ஆமா
வாக்குல போயிடுவோமா? போயிடுவோமா? போயிடுவோமா?
போயிரு.
மாந்தோப்பில் இருக்கிற மணி குயிலே மாமன பிடிக்கலையா?
ஓஹோய்
டேய் டேய், இது சேலத்து மாம்பழம்டா பாடுறா.
மனசுக்குள் நினைச்சு நான் உருகுறனே,
டேய் மிளகு விரிடா, மிளகு மிளகு விரி.
உன் வயசுக்கு தெரியலையா? மானேன்னு அழைக்கணும், மடியில படுக்கணும், மாமா என்ன நினைக்கிறியா? மாறாம இருக்கணும், மயில தான் நினைக்கணும், மாமா என்ன வெறுக்கிறியா? அந்த மாந்தோப்பில் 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 இருக்கிற மணி குயிலே மாமனை பிடிக்கலையா?
இரு அந்த
இந்த மனசுக்குள் நினைச்சு நான் உருகுறனே, உன் வயசுக்கு தெரியலையா? மானேன்னு அழைக்கணும், மடியில படுக்கணும், மாமா என்ன நினைக்கிறியா? மாறாம இருக்கணும், மயில தான் நினைக்கணும், மாமா என்ன வெறுக்கிறியா? அந்த
இருக்கிற மணிக்குயிலே மாமன பிடிக்கலையா?
ஏன் மாப்பிள?
தாளக்கார தம்பி வந்துடவா?
ஏய்
செவ்வந்தி பூ தோட்டத்துல சின்ன குயிலே சிரிப்புல மயங்கிட்டையா? உன் மனசுக்குள் எனக்கு ஒரு இடம் கொடுத்து என்ன பத்திரமா பாத்துக்கையா? கண்ணாக இருக்கணும், கட்டி கொள்ள நீ வரணும், அப்ப வந்து மலை.
குயிலே
ஏன் மாப்பிள இருப்பா. அப்படியா? ஏம்மா அது என்ன சொல்றேன்னா, நேத்து ஒரு டான்ஸ் வச்சான் சும்மா மல்லாக் மல்லாக்குன்னு அது மாதிரி ஆட சொல்றேன்.
என்னப்பா சொன்ன? அது முன்னாடி நாளுகளா பின்னாடி நாளுகளா இருக்கா? அது வேண்டாம்.
டேய் மாப்பிள,
அதுதான்
சித்தாடை கட்டிக்கிட்டு சிக்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா?
கட்டிக்கிட்டு சிங்கரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாலாம்.
அத்தான பார்த்து அசந்து போயிருந்தாளா? அத்தான பார்த்து சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா?
பார்த்து அசந்து போய் நின்னாலாம்.
ஆசைப்பட்டு பார்த்தா அவ அழகான பொண்ணு,
ஆ உனக்கு இருக்கிற கிடைக்கிற சோறும் கிடைக்காது.
ஆசைப்படி புருஷ வரட்டுமே அடியம்மாடி ஆயிரந்த வாங்கி தரட்டுமே.
ஏழு கடை வெட்டணும், பரவாயில்லையா? ம் ஏழாயிரம் ரூபா சம்பளம்.
எதுக்கியா மாசி மாசத்துல அவளுக்கு எனக்கு கல்யாணம்
ஏழு கடை ரெண்டு கடை சேர்த்து ஒம்பது கடை வெட்டணும்.
ஒரு ஊர்வலம்.
ஆ எங்கே சடை முடியலையா?
வா, அதை எடுப்பா ஏதாச்சும் ஒண்ணு.
சவனமே சரியில்லடா.
இன்னைக்கு எதை எடுப்பேன்னு தெரியாது. மாசி மாசத்துல
நான் பூவை எடுத்து வைக்கணும் முன்னால, நான் வச்ச பின்னே சொக்கணும் தன்னாலே.
உனக்கு நேரங்காலம்.
யாருக்கு பூவை எடுத்து எங்க வைக்கிற? நீ பூவை வச்சினா எனக்கு அப்படியே புழு புழுன்னு வரும்.
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து
இது தளிவாச மண்ணை எடுத்து
சரி,
சேர்த்து சேர்த்து வச்சது இந்த பொம்மை.
தலைவாசல் நல்ல ஊர்
இது பொம்மை இல்ல அத்தனையும் உண்மை.
அடிங்கம்மால
தந்தானே தந்தானே தந்தான குயிலே, சாமி தந்தானே தந்தானே தந்தான குயிலே.
போச்சுரா.
யாருனாச்சும் சில்லறை வந்து எடுத்துட்டு வாங்க.
நேத்து ராத்திரி அம்மா
அம்மா
ம்
தூக்கம் போச்சடு அம்மா.
நான் நல்ல மனுஷன்.
கிட்டத்தட்ட கொஞ்ச நாளாவே சும்மா தான் இருக்கு, அதை பத்தி பேசாத.
ஏமா
இல்லை சொல்றேன், சும்மா தான் நாடகத்துக்கு வரோம் போறோம், அதை பத்தி பேசாதீங்க.
ம்
அதனால வந்த வேலையை மட்டும். உங்க யாரு என்ன வேணும், எதுக்கு வந்தீங்க, என்ன வேலைக்கு வந்தீங்க, என்ன கேட்க வந்தீங்க, என்ன என்கிட்ட பேசணும்னு வந்தீங்க, என்ன நினைச்சிட்டு வந்தீங்க, எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க, என்ன கேட்க வந்தீங்க, என்ன சாப்பிட்டு வந்தீங்க, எதனால வந்து நிக்கிறீங்க, என்ன பேச நினைக்கிறீங்க, என்கிட்ட என்ன பேசலாம் அப்படின்னு நீங்க சொல்லி நின்றுட்டு இருக்கீங்க. நீங்க பேச வந்ததை தாராளமா பேசுங்க. நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்படி போய் ஓய்வு எடுக்கிறேன். நீங்க அப்படி பேசாம நின்றுட்டு தான் நான் தான் பேசணும். என்ன பேசணுமோ அதை பேசுங்க. ஏன் அப்படி பேசாம நிக்கிறீங்க?
அண்ணே அண்ணே
நான் என்ன கேட்கறேன், நான் வந்து என்ன சொல்றேன், நான் வந்து என்ன சொல்றேன், நான் பேசிட்டு இருக்கேன், நான் வந்து பேசினேன், பாடினேன், ஆடினேன், கொஞ்ச நேரம் நான் ஓய்வு எடுத்துக்கிறேன், நீங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க பேசாம ஊமை புடுக்க முழுங்க நின்றுட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன பேசுறது? நானே வந்து வந்து பேசிட்டு இருக்க முடியுமா? ஒரு பொம்பளை பிள்ளை வாங்குற சம்பளத்துக்கு இதுக்கு மேல என்னால உழைக்க முடியுமா? ஏன் யூடியூப் சேனல்காரன் நீ சொல்லுனே, என்னதான் பேச வந்தீங்களோ அதை பேசுங்க.
எங்கேயா பேச விடுற?
தைரியசாலியா நீங்க எதை பேசுங்க.
ஏய் எங்கதான் பேச விடுற?
இந்த ஏ பி எல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. என்ன பேச வந்தீங்களோ அதை பேசுங்க. ஏ பி இல்ல இதுக்கு என்ன பாடம் நடத்த வந்தீங்களா? நீங்க என்ன வாத்தியாரா? இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஏ பி பாடம் நடத்த வந்திருக்க. ஆளை முகரை மூஞ்சி பாரு.
நான் இப்ப என்ன சொல்ல,
என்னதான் சொல்ல வர்றீங்க அதைத்தான் நானும் கேட்கிறேன். என்ன சொல்ல வர்றீங்க?
நான் அதாவது என்ன
சொல்ல வர்றதை ஒழுங்கா சொல்லலாம். அதை விட்டு போட்டு என்ன சொல்ல வந்தேன், ஏன் சொல்ல வந்தேன், அதை சொல்ல வந்தேன், இதை சொல்ல வந்தேன், அதை பிடிச்சா இதை பிடிச்சா அதுல பிடிச்சா இதுல பிடிச்சா அது என்ன அர்த்தம்?
இப்ப என்ன இப்ப நான் எதை சொல்
இப்ப எதை பிடிச்சியா, இப்ப என்ன கேட்க வந்திருக்கிறீங்க? அதைத்தானே நானும் கேட்டுட்டு இருக்கிறேன். இல்ல நான் என்ன கேட்கிறேன் என்ன கேட்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா புரியலையா? இல்ல புரிஞ்சு புரியாத மாதிரி நடிக்கிறேன்.
அண்ணே ஏஸ் மணி அண்ணே.
மணி அண்ணனாவது மசுரை புடுக்கிறதாவது யார் அது வர சொல்ல நான் பேசுறேன். ஆளை முகரை பாரு. நான் நீ என்ன டவுசர் அடிச்சுட்டு அழுகிற, பேசாம இரு. ஆளை முகரை பாரு. என்ன பேச வந்தீங்கன்னா அதை பேசுங்க. அதை விட்டு போட்டு மணியை கூப்பிடு ஏ பி சி டின்னு இதெல்லாம் நீங்க பாடம் எடுக்க வந்தீங்களா?